Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகள் எல்லாம் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம சார் ஷோக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்தியன் சொல்றார் பார்ப்போம்.
சார், இப்போ நான் கேட்க போற கேள்வி வந்து ரீசன்ட் டேஸ்ல சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பரவிட்டு வந்துட்டு இருக்கு. நீங்க ஆல்ரெடி கெஸ் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சங்கி, இது நீங்க இந்த வார்த்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது நிறைய பேர் சங்கினா வந்து கெட்ட வார்த்தைன்னு நினைக்கிறாங்க. இது கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது. சங்கின்றது ஒரு சங்கமம். ஒருத்தர் கூடி வழி பண்ணி செயல் இல்லாத பேசக்கூடிய தன்மையாக இருக்கவங்க பேர் தான் சங்கின்வாங்க. ஸோ ஒரு பேசக்கூடிய நிலைமையை தன்னை மறந்து செயல் இல்லாமல் ஆக்கக்கூடியது தான் அந்த சங்கின்ற. அதை வச்சு மற்றவங்க சொல்கிறது தான் சங்கின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சங்கினால எந்த ஒரு சங்கமம் தான், ஒரு சங்கமம் கூடக்கூடிய நிலையை வழி பண்ணுறது பேர் தான் சங்கின்னு சொல்லுவாங்க. இதனால் மற்றவங்களை வந்து தப்பாவோ, மற்றவங்களை வந்து ஒரு இரிட்டேட்டாவோ, மற்றவங்களை வந்து ஏதோ பேசிட்டாங்கன்னா அவங்க வந்து சங்கியாட்ட பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியா எல்லாம் நம்ம ஏற்றின்னு இந்த காலகட்டத்தில் இதை பற்றி பேசிக்கிறாங்களே தவிர சங்கின்றது ஒரு சங்கமம். ஸோ ஒரு கூட்டமைப்பு தான் ஒரு சங்கமம்ன்றது தான் சங்கின்னு சொல்லுவாங்க.
ஓகே சார், ஒரு சரியான புரிதல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதை பற்றி வந்து நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் கொடுத்துருந்தாங்க.
கண்டிப்பாக
நீங்கள் சொன்ன மாதிரி தான் இது ஒரு கேலியான ஒரு வார்த்தை அப்படின்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் சரியான ஒரு பதில் கொடுத்துருந்தீங்க சார், ரொம்ப நன்றி சார். நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க வந்து நடிகர் விஜய் வந்து அவருடைய 56வது வயதில் வந்து அரசியலுக்கு வருவார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டதாகவும் அந்த கட்சி பேர் கூட தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா சார்?
இது வலைத்தளங்களை ரொம்ப பேசின்னு இருக்காங்க. ஆனால் இன்னும் அவர் வந்து அந்த வழி பண்ணல. ஆனால் சில வழிகள் பின்னாடி நடந்துருக்கு. மக்களுக்கோசரம் வழி பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்துருக்கு. எப்படியும் கொஞ்ச நாள் அதுக்கான வழி வரும். அப்படி வந்து அவர் வந்துட்டார்னா அது செயலாக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த ஏஜில் தான் நம்ம சொன்ன மாதிரியா பவர்லாம் நல்லா கிடைக்கும். ஒரு பொசிஷன் வேணும்னு நினைக்கிறார். அந்த பொசிஷன் கண்டிப்பாக அவர் எடுத்துனால எந்த தப்பும் கிடையாது. இவருனால கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் இருக்குது. ஜாதக ரீதியாகவே நல்லா இருக்கு.
Okay sir.
So ஒரு ஜாதகத்தோட வலுவான ஜாதகம் இவருக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. யாருக்கு? நம்ம விஜய் சாருக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. வலுவான ஜாதகத்தில் இருக்கார். அதனால் இன்னும் அவருக்கு வந்து 62 வயசு வரைக்கும் அவரோட தசாபுத்தி பலன்கள் நல்லா இருக்குது. ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள்னால கண்டிப்பாக ஒரு பெரிய பொசிஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்லுவேன்.
அப்போ அவர் வர காலகட்டங்களில் வந்து அவர் சிஎம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஆனால் அந்த ஏஜ்லேருந்து இன்னும் 56வது வயசுலேருந்து ரொம்ப பெரிய பீக் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு ஒரு பீக் அப்படியே வந்துட்டாலும், ஏன்னா நம்ம 56 வயசுலேருந்து முன்னாடியே வந்தால் தான் ஆல்மோஸ்ட் 49, 50 ஆக போகுது அவருக்கு. ஸோ அந்த ஏஜ் வந்தாச்சு. ஸோ அந்த ஏஜ் வர சொல்ல அவர் கண்டிப்பாக அதை செஞ்சு தான் ஆகணும். ஸோ அது ஒரு நிறைய செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றதை சொல்லிட்டார்.
ஓகே சார், இது தொடர்பாகவே இன்னொரு கேள்வி கேட்குறேன் சார். இனி வர காலகட்டங்களில் வந்து நடிகர்கள் எல்லாம் சிஎம் ஆக முடியுமா சார்?
ஒரு 3 பேர் இருக்காங்க. விஜய், அதுக்கு அடுத்தபடியாக சீமான், அதுக்கப்புறம் ஒரு லேடியாக இருக்காங்க, பெண் ஆக்டர்ஸ்.
ஓ
இந்த 3 பேர் தவிர்த்து மற்றவங்க யாரும் வர முடியாது. இந்த 3 பேருக்கு மட்டும் ஃப்யூச்சரில் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டீங்க. அப்படியே அந்த பெண் நடிகை யார் அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலும்.
NDK இந்த 3 எழுத்தில் வருவாங்க. ஸோ 3 எழுத்தில் இருக்கவங்களுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஓகே சார், இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு, இந்த 3 வார்த்தையில் இருக்கவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ரொம்ப நன்றி சார். சார், இப்போது கொரோனா இன்னும் முழுமையாக குணமாகலையா சார்?
இந்தியா பொறுத்த வரைக்கும் பயம் இல்லை, அது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஸோ இந்த பனி வர சொல்ல 1, 2 அங்கங்கே அந்த ஸ்ப்ரெட் இருக்கிறதா செய்யும். ஆனால் நம்ம சொன்ன மாதிரியா 2003லேயே 90% அதோட இது மாறி போச்சு. அதனால் நம்ம வரி பண்ணிக்க வேணாம். ஆனால் 2 இயர்ஸ்க்கு அப்புறமா 2026ல் ஒரு வேரியண்ட் வருது.
Okay sir.
அந்த வேரியண்ட்னால 2 கண்ட்ரி சில இடத்துல சில விஷயங்களில் லாக்டவுன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த 2 கண்ட்ரியான பொசிஷன் வந்து பிரச்சனையாகுன்றதை சொல்கிறார். இந்தியாவில் இந்த வேரியண்ட் மாறி போச்சு. இந்த வேரியண்ட் வந்து வலுவடையாது, வேண்டாம் வேண்டாம்.
ஓகே சார், அது வந்து கொரோனா அளவுக்கு ஏற்படுத்தின பாதிப்பு உண்டாக்குமா சார்?
கண்டிப்பாக.
ஓ, திரும்பவும் வந்து கொரோனா மாதிரியான ஒரு பாதிப்பு இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் அந்த ஒரு இது வரும். ஆனால் நம்ம நாட்டுக்கு கிடையாது, நம்ம நாடு டோட்டலாக கிடையாது, ஃப்ரீயாக இருப்பாங்க. அதர் கண்ட்ரியில் 2026 அந்த ஒரு பிரச்சனை நடக்க போகிறத பார்க்க போகிறோம்.
Okay sir. Sir, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஜோதிடத்தினுடைய மூலம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது யாரு சார்? அதனோட பரிணாம வளர்ச்சி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அகம் பிறந்து மூலக்கூறை தேடுது. அகம் எப்போ அகம் பிறந்துடுச்சோ புரியுதானுக்கு அது மூலக்கூறை தேடுது. எந்த ஒரு மூலக்கூறை தேடி போதோ அந்த மூலக்கூறை தேடி தேட அதுக்கு வழி கிடச்சினே இருக்குது. அதில் எவ்வளோ வழிகள் தேடினாங்க. அஸ்ட்ரானமி புரிதவங்களுக்கு இந்த நவகிரகங்கள், இந்த நவகிரகங்களுக்கு கூடிய வழிகள் என்னென்ன சொல்லணுமோ எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. இந்த சொல்லக்கூடிய தன்மை அகம். அகத்தியர் காலத்துலேருந்து இது வழியாக இருந்தாலும் உங்களுக்கு முக்கியமாக நிறைய வந்து நம்ம கதாபாத்திரத்தில், அதுவும் நம்ம ராமாயண மகாபாரதத்தில் அவ்வளோ அழகாக வருது. மகாபாரதத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா வியாசருக்கு பிறக்கக்கூடிய மூணாவது குழந்தை, அதாவது அந்த முதல் வந்து அந்த இதில் வர சொல்ல அந்த மூணாவது குழந்தையாக பிறக்கக்கூடிய விதுனன். இந்த விதுனன் வந்து அஸ்ட்ராலஜராக இருக்கார். அப்போது இவருக்கு வந்து சொல்கிறாங்க, யாருக்கு, துருராஷ்டிரனுக்கு வந்து ஃப்யூச்சரில் என்னென்ன நடக்க போகுது, ஒரு ஏரியாவில் என்னென்ன நடந்துன்னு இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குன்றதை அந்த விதுனன் வந்து சொல்கிறார். அதனால தான் அந்த அஸ்ட்ராலஜாக இருக்கவங்க ரொம்ப பொய் பேச மாட்டாங்க, அவங்க வந்து உண்மையை தான் சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு கரெக்டான வழியாக இருப்பாங்க. அந்த மாதிரி நிலமை அந்த காலத்து. அப்போது மகாபாரத காலத்துலேயே அஸ்ட்ராலஜி உருவாயிடுச்சு. அதே நேரத்தில் துரியோதனன் போய் நாள் குறிக்கிறான் போருக்கு. அந்த போர் புரிதவங்களுக்கு அது வந்து சகாதேவன் அவன் வந்து அந்த நாளை வந்து குறித்து அதுக்கான வழி பண்ணுறான். அப்போ அது பண்ண சொல்ல அந்த நாளை மாற்றுறது வந்து கிருஷ்ணர் மாற்றுவார். அந்த அமாவாசையை வந்து முன்கூட்டியே வழி பண்ணுவார். அப்போ அஸ்ட்ராலஜியோட வழி குறி வச்சுட்டாங்கன்னா அந்த இது நடக்குன்றது, அந்த வழி, அந்த நடக்கக்கூடிய செயல் அது உண்மைன்றது ஆதி காலத்துலேருந்தே நம்பிக்கை. அப்போது மகாபாரதமே கிட்டத்தட்ட ஒரு 6000 வருஷம் இருந்தாங்கன்னா அதுக்கு முன்னாடி அஸ்ட்ராலஜி, அதான் அகம் பிறந்து மூலக்கூறு தேடுறப்பயே அஸ்ட்ராலஜி தோன்றிடுச்சுன்னு சொல்லிட்டு அகஸ்தியர் சொல்கிறார். ஸோ எல்லாமே மனுஷன் வந்து தேடுதலை ஆக்கிறப்போ எந்த வழி போகிறானோ அந்த வழி தேடுதலப்போ இது நடக்குமா நடக்காதா, இங்கே போனால் சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி வரப்போ நம்ம அந்த அஸ்ட்ராலஜியை தேடி போக வேண்டிய ஒரு நிலைமை வந்தாச்சு. அதனால் ஆதி காலத்துலேருந்து இது இருக்குது, ஆதி காலத்துலேருந்து இந்த அஸ்ட்ராலஜி தொடங்கிடுச்சுன்றதை சொல்கிறார்.
சிறப்பு சார். சார், இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஹைடெக் சாமியார்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்து உருவாக்கிட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது தன்னோட நிலையில் பேச்சு திறனை வளர்த்துக்கிறாங்க, பேச்சோட வழிகளை வந்து ஆற்றலாக்கிறாங்களே தவிர செயல் உடலில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் ஒன்றையும் கிடையாது. ஸோ உடல் இயக்கத்தை எவன் ஒருவன் பார்க்குறானோ அவர் தான் சாமியார்.
புரியுதா எனக்கு? அந்த ஏக்கத்தை பார்க்குறப்ப அந்த ஏக்கத்துக்கோட வழியில் அவன் சொல்லக்கூடிய தன்மை வரணும். அவன் சொல்லக்கூடிய செயல் மக்களுக்கு நல்லது போய் சேரும். அதுதான் புத்தர், அதுதான் அகஸ்தியர், அதுதான் வந்து மகரிஷிகள். ஸோ நிறைய எந்த காலகட்டத்திலேயும் வள்ளலார் அந்த மாதிரி நிறைய எழுதி எவ்வளோ பாடல். ஆனால் ஹைடெக்காக பண்ணிக்கிறது தன்னோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணி பண்ணுறாங்களே தவிர ஒருத்தர் கூட இது வரைக்கும் முத்தி கிடச்சிருக்காரு. யாரெல்லாம் ஒருத்தருக்காது அவங்க அந்த முத்தியும் கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் அந்த முத்தியை தேடி போகிறாங்க, அந்த முத்தியோட வழி என்னன்னு கேட்கறதுக்கு போகிறாங்க. அந்த ஆக்னேய சக்கரம் இயங்கக்கூடிய சக்தி என்ன, ஆத்மாவை பார்க்கக்கூடிய சக்தின்ற எவனுக்கு வருதோ அவன் தான் சாமியாராக இருக்க முடியும். ஆனால் அந்த சக்தியே இல்லாத ஆளுங்கள் அந்த வழிதளத்தை பேசுகிறாங்களே தவிர அது உண்மையான இது வரைக்கும் ஒரு சீடர்களுக்கு கூட அந்த முக்தியை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே அந்த முக்தி இருக்காது. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அந்த நிலை அவங்களுக்கு இருக்காது. ஆனால் அந்த நிலையை பற்றி அவங்க அறிஞ்சு அந்த நிலையை பற்றி அவங்க படித்து வச்சுக்கின்னு அதுதான் அவங்க செய்வாங்க தவிர அதுதான் ஏட்டு சொருக்காய் கூட்டுக்கு உதவாதுன்ற கதை. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்கும். அது ஃப்யூச்சர் ஒரு காலகட்டத்தில் பெரிய லெவலில் போடமே தவிர ஒரு சர்டன் ஸ்டேஜில் ஒன்றும் இல்லாத நிலைமைக்கு தான் ஆவாங்க. ஸோ அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, அவரோட விஷயம் இல்லை, எல்லா விஷயமும் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த செய்யக்கூடிய காரியங்கள் தன்னோட நிலையை இருக்கக்கூடிய நிலையை வந்து காட்டக்கூடிய நிலை இல்லாமல் போயிடும். எவன் ஒரு நிலையை காட்டி தன் சமாதி நிலையை அடையிறதோ, இப்போ ராகவேந்திரா வந்து தன்னோட சமாதி நிலை அடைஞ்சார் உயிரோடு இருக்க சொல்லி. இப்போ கூட சில சாமியார்கள் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க ஒரு நல்ல வழி. ஹைடெக்காக இருக்கவங்களுக்கு வந்து வெறும் நம்ம வந்து ஒரு காரண காரியத்துக்கு போய் ஒரு மன நிம்மதிக்கு போய் இருக்கலாமே தவிர உண்மையான அந்த சக்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பு சார். இப்போ தமிழகம்ல பார்த்தீங்கன்னா நிறைய மடங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ மடங்கள்னா என்ன, மடங்கள்ல இருக்கக்கூடிய மடாதிபதி அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அவங்களுடைய ரோல் என்ன சார்?
அது ஆதி காலத்தில் அரசன் இத்தனை ஆலயங்கள் இருக்கும். இத்தனை ஆலயங்களை பார்க்கறதுக்கு வழிமுறையாக இருக்கக்கூடியதான் ஆதீனங்கள். ஸோ அந்த ஆதீனமாக இருக்கக்கூடிய அந்த எப்பவுமே ஒரு அரச குலத்தில் ஒரு குருகுலன்னு இருக்கும். அந்த குருவை வழி பண்ணுவாங்க. அந்த குருக்கு இதெல்லாம் கொடுத்துருவாங்க. இத்தனை ஆதீனங்கள், இத்தனை வேலிகள், இத்தனை வேலி அதுக்கு சம்மந்தப்பட்டது, இத்தனை வேலிகள் வந்து அந்த ஆலயத்துக்கு உட்பட்டதுன்னு கொடுத்துருவாங்க. அதை ஆதீனமாக இருந்து ஒரு குருவா வழியாக இருந்து செயல் பண்ணுறதா இந்த மடாலயங்கள். இந்த மடாலயங்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் எப்படின்னா, எந்தெந்த கோயிலை பரிமாறணும், இந்த பரிமாற்றங்கள் பண்ணணும், அந்த வரக்கூடிய அந்த விளை நெல்லை வந்து விற்று அந்த கோயிலுக்கு வந்து செய்யக்கூடிய காரியம் இருக்குது. அதுதான் அந்த காலத்து அரசன் செஞ்சு வச்சார்.
அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் கோயில் கோபுரத்தில் நெல் கலசத்துள்ளே வச்சுருப்பாங்க. ஏன்னா எதனா பஞ்சம் வந்தால் அந்த நெல் கலசத்தை எடுத்து எல்லாம் வந்து திரும்பியும் பயிரை வந்து உருவாக்கக்கூடிய தன்மை. அதுதான் இந்த காலத்தில். இந்த காலத்தோட ஆதீனங்கள் சில ஆதீனங்கள் சில மடாலயங்கள் சரியான வழிகள் போகுது. சில மடாலயங்கள் அது தேவையற்ற சில பிரச்சனைகளை உருவாக்கி கோர்ட் கேஸுன்னு போயிட்டு இருக்காங்க. ஆனால் சில மடாலயங்கள் இன்றைக்கி வரைக்கும் நல்ல வழியாக தான் பண்ணின்னு இருக்காங்க. அந்த கோயிலை வந்து பாதுகாக்கிறாங்க. இன்றைக்கி சில கோயில் வந்து நம்ம HRNC board இல்லாமல் அவங்க கையில் இருக்குது. அவங்க கையில் ஒரு 10-20 கோயில்கள் இருக்குது. அதை வந்து இது பண்ணி தான் வச்சுன்னு இருக்காங்க. தான் தாராளமாக அதை பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நிலங்கள் நிறைய ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டிருக்கு சார். இதெல்லாம் எப்போ சார் மீட்கப்படும்?
இப்போ வந்திருக்க ஆட்சியில் வந்து எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க, ஒரு நல்ல ஒரு வழியாக பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாகவே எல்லா இதுவுமே எவ்வளோ இருக்குன்றதை எடுத்து கொடுத்துட்டாங்க. இனிமேட்டு வர 2 வருஷத்துக்கு அதுக்கு என்ன வழிமுறைகள் பண்ணுறதை பண்ணுவாங்க. அதுக்கான சட்டத்திட்டங்களை மாற்றி செயல் பண்ணுவாங்க. இது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். ஆனால் இப்போ வந்திருக்கிறது உண்மையான நிறைய கோயிலோட இடங்களை எடுத்திருக்காங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா திருச்செந்தூர் கோயில்லாம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த சென்னையில் இருக்கக்கூடிய கோயிலெலாம் நிறைய மாற்றம், அதுக்கு தேவையான எங்கெல்லாம் இருந்ததோ அந்த சொத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த தடவை அவ்வளோ அழகாக வேலை செஞ்சுருக்காங்க. அது உண்மையான வழி. இன்னும் 2 இயர்ஸில் அதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதுக்கான வருமானங்கள் பண்ணி, அதுதான் நம்ம மடாலயங்கள் சொன்னோம். அது மாதிரி அதுக்கான வழிமுறைகள் இன்னும் பண்ணி கோயிலோட நிலைகளை வந்து உருவாக்கி நல்லா பெருக்கிட்டால் அந்த வருமானங்கள் அந்த கோயிலுக்கு செலவுக்கு நல்ல வழிமுறைகள் போகன்றதை இப்போ கண்டிப்பாக செய்வாங்கன்றது.
Okay sir. Sir, நம்ம நேயர் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. இப்போ வந்து பணத்துக்கு கொடுக்குற அந்த மதிப்பு வந்து மனிதர்களுக்கு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இது உண்மையா? இதை எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் போய். ஏன்னா ஒரு மனிதன் உண்மையான நிலையில் இருந்தானா அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையே தனி. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போது சில சாமியார்கள் போனால் எந்த ஹோட்டலில் போனாலும் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறது பார்த்துருப்பீங்க. அவர் வந்து சாப்பிட்டுட்டு போட்டோம், புரியுது எனக்கு, அவர் வந்து செய்யட்டோம், அவங்க கால் மிதிச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நல்ல வார்த்தைகள் பேசுகிறவங்க, நல்ல ஒரு வழியை பண்ணுறவங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்குது. சில சினி ஆக்டர்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, சில மறைமுகமாக இருக்காங்க சினி ஆக்டர்ஸ், நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு பேர் சொல்லுவாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் என்றைக்குமே அந்த மரியாதை குறையாது. அது எப்பவுமே அந்த அன்பு, அவங்க எந்த விஷயத்தையும் வேணாம் வேணான்னு சொன்னாலும் அவங்க குறையாது. ஏன்னா அவங்க செஞ்ச, இப்போ விஜயகாந்த் கூட எடுத்துங்க, அவர் செஞ்ச ஒரு பாவம் எவ்வளோ மக்கள் போய் பார்க்குறாங்க.
இறந்தாலும். அப்போது அந்த ஒரு மரியாதை, அது பணத்துக்கோசமாக போய் பார்க்குறாங்க. இப்போ அவர் உயிரோடு இருந்தால் தான் கொடுக்க முடியும், அவர் இல்லாதப்போ யார் கொடுக்க முடியும்? என்ன சொல்கிறீங்க? அந்த ஒரு கட்சி வளர்த்தார், அந்த வழி பண்ணார். அவரோட எண்ணங்கள் இன்றைக்கி அத்தனை நடிகரும் அவரை பற்றி பேசுகிறாங்க. அந்த நிலையெல்லாம் அதுதான் அவரோட சொன்ன செய்யக்கூடிய காரியங்கள் எப்பவுமே மனுஷனுக்கு வந்து நல்ல ஒரு வழியை கொடுமை தான். பணம் கண்டிப்பாக என்றைக்குமே உதவாது. எல்லாரும் நினைக்கிறாங்க பணம் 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 கண்டிப்பாக உதவாது. பணத்தினால எந்த ஒரு வழியும் பண்ண முடியாது. புரியுதா எனக்கு? மனசு அன்பு எப்பவுமே இருக்கவங்களுக்கு தான் என்றைக்குமே நல்ல வாழ்க்கை அமையும்.
ஆனா மனுஷங்களுடைய சகிப்புத்தன்மை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்களே சார், அது உண்மையா? அதுக்கான காரணம் என்ன சார்?
வேலை அதிகம், மனசு அதிகம், எதிலும் போராடி தினமும் தினமும் அந்த குழப்பத்தில் போயிட்டாங்க. ஸோ அவங்களோட நிலை அந்த மாதிரி மாறிச்சனால்தான் இந்த சகித்தன்மை வந்து. அதனால தான் நிறைய ஆலயங்கள் வச்சுருக்கோம், ப்ரேயர், அதெல்லாம் கூட்டு. ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு கூட்டாக இருக்கிறது, ஒரு ஃபேமிலியில் ஆளுங்க கூட நல்லா பேசுறது, நிறைய பேருக்கு நல்லா பழகிறது, நல்ல ஒரு இதை வழி பண்ணுறது, ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டியை உருவாக்குங்க, ஒரு சொசைட்டியை உருவாக்குங்க. இந்த சொசைட்டியை உருவாக்க சொல்ல சகித்தன்மை போயிடும். ஸோ மற்றவங்களோட பிரச்சனையை நம்ம கேட்குறப்போ அவங்களோட பிரச்சனையை நம்ம தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நம்ம நாமே சால்வ் பண்ணிப்போம். அந்த நிலைமை கண்டிப்பாக ஏற்படும். அதுதான் வந்து இவர் வந்து சத்சங்கம்னு ஆரம்பித்தார். யார்? ராமலிங்க அடிகளார். அந்த காலத்தில் சத்சங்கத்தை எடுத்துன்னு வாங்க, புரியுதா உனக்கு? அதை வந்து நிலையான சக்தியாக மாற்றுங்க அப்படின்றது தான் அவரோட இதுவே. ஞான சக்தி பீடமே, அவரோட தெய்வ சக்தி பீடமே அதுதான் வள்ளலார். அதனால தான் சத்சங்கள் எடுத்துன்னு வந்தால் தான் நம்ம சகிப்பத்தன்மை போகும் அப்படின்றத சொல்கிறார்.
Okay sir. Sir, அடுத்த ஆன்மீக கேள்விகளுக்கு போகலாம் சார். சார், தீட்சை அப்படின்னா என்ன சார்? யாரெல்லாம் வந்து தீட்சை பெறுவாங்க? அதோடைய சிறப்பம்சங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நம்ம உடம்புல ஆதார சக்கரங்கள் இயங்குது. ஒரு ஆதார சக்கரம் இயங்கினாவே நம்ம மற்றவங்களுக்கு தீட்சை கொடுக்க முடியும். ஒரு மூலாதாரம் இயங்கினா கூட போதும், ஒரு சுவாதிஷ்டானம் இயங்கினா கூட போதும், இல்லை ஒரு மணிப்பூரகம், இல்லை அநாதகம், இல்லை ஆக்னே, இல்லை விசுத்தி, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆக்னே சக்கரம். அந்த மாதிரி நம்ம வந்து எதுனா ஒரு சக்கரம், இல்லை சகசிராரம். சகசிராரெலாம் இயங்கிறதுக்கு பல ஆயிரம் வருஷம் ஆகும், சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஒரு மனுஷன் புண்ணியம், பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அந்த விஷயத்தை அவன் செய்ய முடியும். அப்படி பண்ணக்கூடிய ஒரு நிலையாக இருக்கவன் தன்னோட நிலையிலேருந்து இன்னொருத்தருக்கு தீட்சை கொடுத்தான்னா அந்த தீட்சை மூலமாக அந்த உடலில் ஏக்கம் தெரியணும்.
அந்த உணர்வு தெரியணும். எப்போ அந்த உணர்வு ஒருத்தனுக்கு தெரியுதோ அப்போ தான் அவன் தீட்சை கொடுக்க முடியும். ஸோ இன்னொருத்தர் அந்த உணர்வை வாங்க சொல்ல, ஆமாம் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னான்னா அப்போ அவன் கொடுக்குற தீட்சை உண்மையாக இருக்கும். அந்த மாதிரி என்ன. ஆனால் இப்போது வழிமுறையாக சில தீட்சைகள் கொடுக்குற, சில பணங்கள் கட்டுங்க வழி பண்ண, அது தீட்சை கிடையாது. புரியுதா? உண்மையான தீட்சை கிடையாது. சுயம்புக்கும் உள்ளே இருக்கக்கூடிய உற்சவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு மனிதன் இயற்கையாகவே சுயம்பாகவே வருவான், அவன் தெய்வ நிலையை அடைஞ்சிருப்பான். புரியுதா? ஆனால் அவனால் அந்த தீட்சை கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் அவன் நிலையோடே போயிடும். ஆனால் ஒரு குரு வம்சமாக வருவாங்க. அந்த குரு வம்சமாக வரவங்களுக்கு அந்த அவங்க குருவோட வழிபாடில் என்ன கற்றுக்கினாங்களோ அந்த வழியாக இருக்கவங்க வந்து தீட்சையை கொடுப்பாங்க. அப்படி அவன் தீட்சை கொடுக்கறது அது ஒரு சின்ன பலனை கொடுக்கும். கொடுக்கக்கூடிய நிலை இன்னைக்கு யார்கிட்டையும் இல்லை.
சார் ரொம்பவே சிறப்பான பதில் கொடுத்துருந்தீங்க.
அதுதான் உண்மை.
இது சம்மந்தமாகவே இன்னொரு கேள்வி ஒன்று கேட்குறேன் சார். இப்போ நிறைய பேர் வந்து சன்னியாசம் போகிறாங்க சார், குறிப்பாக வந்து குடும்பங்களை விட்டு சன்னியாசம் போகிறாங்க. இது எந்த அளவுக்கு சார் சரி?
அது பொய்யான வழி. இன்ப துன்பங்கள் வெறுப்பு ஆகி மக்கள் வந்து மனசில் நிம்மதி இல்லாமல் போகிற, அங்கே போனாலும் ஒரு நிம்மதி கிடைக்காம தான் இருக்கும். சன்னியாசன்றது எல்லாத்தையும் முடிக்கணும். இல்லறத்திலிருந்து வாழ்க்கையை நடத்தி, மனைவி பிள்ளைகள் அவங்களோட வாழ்க்கையை நடத்தி அதெல்லாம் முடித்த அப்புறமா தன்னோட நிலையை இறைவன்கிட்ட எடுத்துன்னு போகிறது தான் சன்னியாசம். ஸோ இல்லறத்திலிருந்து வழி பண்ணுறது தான் சன்னியாசம். அதுதான் உண்மையானது. சன்னியாசமாக போய் உட்காரதெல்லாம் மக்கள் பின்னாடி துரத்துறது, மக்களோட பிரச்சனையை தாங்க முடியாமல், அதாவது இன்ப துன்பத்தை தாங்க முடியாமல் தன் நிலையை போய் அது சன்னியாசமே கிடையாது. அதனால தான் ஔவையார் எல்லாத்தையும் முடிச்சுட்டு 60 வயதுக்கு அப்புறமா இறை வழிபாடில் போங்கன்னு சொல்கிறாங்க. புரியுதா எனக்கு? கற்றும் பலவும் கற்று மற அப்படின்னு சொல்லக்கூடிய ஔவையாரோட வார்த்தைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, பலவும் கற்றுனா கெட்டதில்லை, எல்லா விஷயத்தையும் நீ தெரிஞ்சிக்கோ, அதுக்கப்புறம் அதெல்லாம் மறந்து இறைவன் வழிகிட்ட போ அப்படின்றது தான் உண்மை.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க. ஆனால் தப்பாக எடுத்துக்காதீங்க, புத்தரும் கூட வந்து மனைவியை விட்டுட்டு சன்னியாசம் போனாரே சார் அவரும்.
அது எல்லாத்தையும் முடிச்சிட்ட அப்புறமா தன்னோட நிலை, ஏன்னா வள்ளலாரும் தன்னோட மனைவி விட்டு போகிறார், ஏன்னா அது வேணான்ட்டு போகிறார்.
ஓ ஓகே.
ஆனால் அவங்களுக்கு அந்த ஏக்கம் தெரிஞ்சு போச்சு.
ம்
ஏக்கம் இல்லாதவன் போன பலன் கிடையாது இல்லையா? புரியுதா எனக்கு? ஏக்கமா, அதாவது அவங்களுக்கு ஒன்று துன்பம் கொடுக்காம போயிட்டாங்க. ஒரு வீட்டில் எல்லாமே ஒரு பிள்ளைகள் வழிகள் எல்லாமே நடத்துகிறப்போ துன்பத்தை கொடுத்து போனால் அது பலன் வராதில்ல.
ஓகே
ஸோ அவங்க துன்பத்திலே இருப்பாங்க, என் புருஷன் எதுவுமே செய்யலை அப்படின்ற எண்ணம் இல்லாமல் போனாங்க.
ஓகே
அந்த மாதிரியா போகிறது தான் உண்மையான சன்னியாசம்.
ஓகே சார், ரொம்பவே இது வரைக்கும் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே ரொம்பவே சிறப்பான பதில் கொடுத்துருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடானு கொடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்க கருத்து சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.